சற்றுமுன் Vijay மீது செருப்பு வீச்சு, Stalin ஐ சீண்டியதால் அவமானப்பட்ட Vijay. அதாவது தவெக மாநாட்டில் முதல்வர் Stalin குறித்து தரம் தாழ்ந்து பேசிய தவெக தலைவர் Vijay மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கிருஷ்ணகிரியில் நடந்த திமுக மாநில வர்த்தக அணி நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி தேவராஜ் மஹாலில் இன்று திமுக வர்த்தக அணியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தாயுமானவர் திட்டம், நலன் காக்கும் Stalin திட்டம், உங்களுடன் Stalin, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வரும் தமிழக முதல்வர் Stalin உக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் முதல்வர் Stalin குறித்து தரம் தாழ்ந்து பேசிய அக்கட்சியின் தலைவர் Vijay மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முதல்வர் Stalin ஐ அங்கிள் என விளித்து Vijay பேசியதற்கு திமுகவினரும் அரசியல் தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் திமுக சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில வர்த்தக அணியின் செயலாளர் காசிமுத்து மாணிக்கம், மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாடு சினிமா படப்பிடிப்பு போல் நடந்துள்ளது. தமிழக முதல்வரை தவெக தலைவர் Vijay மிகவும் தரம் தாழ்ந்து பேசியுள்ளார். இது கண்டனத்திற்குரியது. இதுவரை எந்த தேர்தலிலும் போட்டியிடாமல் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் யாரும் இன்றி கட்சி ஆரம்பித்த உடனே முதல்வராக வேண்டும் என கனவில் இருக்கும் Vijay க்கு வருகிற தேர்தலில் பொதுமக்கள் மரண அடி கொடுப்பார்கள். தவெக மாநாட்டில் Vijay பேசுகையில், திமுக அரசு பாஜக கூட்டணியுடன் உள்ளுக்குள் உறவு ஒன்றை வைத்து கொண்டு வெளியே எதிர்ப்பது போல ஒரு நாடகம் ஒன்றை ஆடிக்கொண்டு இருக்கிறது. எதிர்கட்சியாக இருந்தால் போங்க மோடி என்றும் பலூன் விடுவது, ஆளும் கட்சியாக இருந்தால் குடையை பிடித்து கொண்டு வாங்க மோடி என்று கும்பிடு போடுவது. இது மட்டுமா, ரெய்டு என்று ஒன்று வந்துவிட்டால் இதுவரை போகாத ஒரு மீட்டிங்கிற்கு போவது, ரெய்டு வந்தவுடன் வேகமாக டெல்லிக்கு செல்வது, அங்கு சென்று அங்கு ரகசியமாக ஒரு மீட்டிங் நடத்துவது. மக்களே, நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்க. அந்த மீட்டிங்கிற்கு பிறகு இந்த சர்ச்சை அப்படியே காணாமல் போய்விட்டது. Stalin uncle is very wrong uncle. தமிழ்நாட்டில் இப்போது நடக்கும் இந்த ஆட்சியின் லட்சணத்தை பார்த்துவிட்டு நாம் எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அது கபட நாடக Stalin அங்கிளாக இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் என்று Vijay கூறினார். மேலும், நீங்கள் நடத்துகிற இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? சொல்லுங்க my dear Stalin uncle அவர்களே. டாஸ்மாக்கில் மட்டும் கிட்டத்தட்ட 1000 கோடிகளுக்கு மேல் ஊழல் நடப்பதாக சொல்கிறார்கள். அது மட்டுமா ஊழல் நடக்கிறது? உலகத்தின் மிஸ்டர் கிளீன் என்பதை உங்களுக்கும் உங்களுடன் இருப்பவர்களுக்கும் தான் கொடுக்கணும் அங்கிள். மேலும் அரசியல் வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாற்றுகிறீர்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள் பரந்தூரில் பாதிப்பு வராது என்று சொல்லி ஏமாற்றுகிறீர்கள்.
மீனவர்களை ஏமாற்றுகிறீர்கள், போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்போம் என ஏமாற்றுகிறீர்கள், ஐயோ வெரி வெரி ஒஸ்ட் அங்கிள் என Vijay பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் இவ்வாறு பேசிக்கொண்டு Vijay காரில் சென்று கொண்டு இருக்கும்போது சில பொதுமக்கள் ஆத்திரமடைந்து முதல்வர் Stalin ஐ அவ்வாறு பேசியதற்கு சில பேர் செருப்பையும் சில பேர் கற்களையும் Vijay மீது எறிந்ததாக கூறப்படுகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.